வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். flipkart நிறுவனத்தில் வாங்கிய பொருளை பயன்படுத்த முடியாததால் ஆன்லைன் வர்த்தகத்தில் மோசடியா என ஆரணியில் வாடிக்கையாளர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆன்லைன் வர்த்தகத்தால் வாடிக்கையாளர்கள் தாங்கள் இருந்த இடத்திலேயே பொருட்களை எளிதாக வாங்க இயலும் என்பதால் மகிழ்ச்சி அடைகின்றனர். இருப்பினும் இதுபோன்று ஆன்லைன் வர்த்தகத்தில் பொருட்களை வாங்கி பல வாடிக்கையாளர்கள் பல்வேறு வகையான இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பிஞ்சலார் தெருவை சேர்ந்த வாடிக்கையாளர் குடும்பம் ஒன்று கடந்த அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று ஃப்ளிப்கார்ட் நிறுவனத்தில் LED TV மற்றும் டிவி ஸ்டாண்ட் ஆகியவற்றை ஆர்டர் செய்து வாங்கினர். இந்நிறுவனம் வாடிக்கையாளருக்கு சரியான முறையில் சேவையை வழங்கவில்லை. இதனால் அந்த குடும்பத்தினர் ஆன்லைன் வர்த்தகத்தில் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் விளம்பரத்தை செய்து மோசடியில் ஈடுபடுகின்றனர் என்ற கேள்வி எழுப்பியுள்ளனர். LED டிவியை குறிப்பிட்ட நாளில் உரிய முறையில் அந்நிறுவனத்தின் சார்பில் இன்ஸ்டால் செய்து கொடுத்தனர். அதனை இந்த வாடிக்கையாளர்கள் குடும்பத்தினர் பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் பல ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஆசையுடன் வாங்கிய டிவி ஸ்டாண்டை ஃப்ளிப்கார்ட் நிறுவனத்தின் சார்பில் குறிப்பிட்ட நாளில் இருந்து இன்று வரை வந்து இன்ஸ்டால் செய்து கொடுக்கவில்லை. இதனால் அந்த டிவி ஸ்டாண்டை விலை கொடுத்து வாங்கியும் அந்த வாடிக்கையாளரின் குடும்பத்தினர் பயன்படுத்த முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து வாடிக்கையாளர் குடும்பத்தினர் பலமுறை டிவி ஸ்டாண்டை இன்ஸ்டால் செய்து தருமாறு கேட்டுக்கொண்டும் பயனில்லை. சென்னையிலிருந்து டெக்னீஷியன் வர காலதாமதம் ஆகும் என்று பொறுப்பற்ற முறையில் அந்நிறுவனத்தின் சார்பில் பதிலளித்தனர். மேலும் டெக்னீஷியன் வருவதற்கு நீங்கள் தயாரா இல்லையா என்று வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் அனுப்பினர். எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து இன்ஸ்டால் செய்யலாம் என வாடிக்கையாளர் குடும்பத்தினர் சார்பில் பதிலளித்தனர். ஆனால் ஃப்ளிப்கார்ட் நிறுவனத்தின் சார்பில் டிவி ஸ்டாண்டை இன்ஸ்டால் செய்து தரவே இல்லை. இதனால் அந்த வாடிக்கையாளர் குடும்பத்தினர் நுகர்வோர் நீதிமன்றத்தை நாட முடிவு செய்துள்ளனர். விளம்பர மோகத்தில் பொருளை வாங்கிய வாடிக்கையாளர் குடும்பத்தினர் இந்நிறுவனம் இவ்வாறு மோசடி செய்து விட்டதே என மன வருத்தத்துடன் பலரிடம் புலம்பி தீர்க்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்நிறுவனத்தில் வாங்கிய செல்போனை வாடிக்கையாளர் ஒருவர் பயன்படுத்த முடியாமலும் உரிய சேவை கிடைக்காமலும் அவதிப்பட்ட தகவலும் தற்போது வெளிவந்துள்ளது. இதுபோன்று எத்தனை குடும்பத்தினர், எத்தனை வாடிக்கையாளர்கள் அவதி அடைந்துள்ளார்கள் என்பது காலப்போக்கில் வெளி உலகத்திற்கு தெரிய வரும். எனவே இனி வரும் காலங்களில் ஃப்ளிப்கார்ட் போன்ற ஆன்லைன் வர்த்தக நிறுவனம் வாடிக்கையாளர்களின் அவதியை உடனுக்குடன் போக்குமா என ஆரணி வாடிக்கையாளர் கேள்விக்கணையை தொடுத்துள்ளார்.